அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று கம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் சப்பர திருவிழாவை ஒட்டி இலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற Siva Sri Pirasantha Kurukkal அவர்களுக்கு கௌரவிப்பும் வாழ்த்தும் இந்த காணொளி மூலம் நீங்கள் காணலாம். இவர் 20 வருடங்களுக்கு மேற்பட்டு இங்கு ஜெர்மனிக்கு வந்து பல ஆலயங்களிலும் திருவிழாக்களுக்கு சென்று அந்த திருவிழாக்களை சிறப்பித்து நடத்தி வந்தார்.
எம்பெருமான் ஸ்ரீ சித்திவிநாயகர் பெருமானுடைய அரும்பெரும் கருணையும் சைவ நல்வல்லவை புரியானை வாழ்த்தி வணங்குவார்.
இவருக்கு இந்தியாவில் கூப்பிட்டு இவருக்கு தமிழரசால் கலாநிதி பட்டம் வழங்கப்பட்டது.
சித்தி விநாயகர் பெருமானுடைய திருப்பதங்கள்
இது எங்கள் இலங்கைக்கு பெருமையை தேடி தந்திருக்கின்றார். இந்த கலாநிதி பட்டம் கிடைத்ததையொட்டி இங்கு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் நிர்வாகம் இவரை கௌரவிக்கின்றார்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க. எம்பெருமான் அடியார்களே, ஒரு சில நிமிடங்கள் அனைத்து அடியார்களும் அமர்ந்து இப்பொழுது ஒரு விருது வழங்குகிற உபசாரம் நடைபெற இருக்கின்றன. அனைவரும் ஒத்துழைத்து அதில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். ஆலயம் தொழுவது சாலவன் என்று மேல நாடுகளில் ஒன்றான ஐரோப்பா கண்டத்தின் ஜெர்மனியில் ஹம்மா நகரில் கோவில் கொண்டு எழுந்தருளி அனைவருடைய வாழ்விலும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சித்தி விநாயகர் பெருமானுடைய அரும்பெரும் கருணை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சிறந்தால் வாழ்த்தி போற்றி அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் இந்த மாலை வேளை பொழுதிலே வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். இன்றைய தினம் ஒருவரை வாழ்த்துவதென்று சொன்னால் பூர்வ புண்ணியத்தில் செய்த பலன்கள். ஒரு வாழ்த்து கிடைப்பது, ஒருவரை வாழ்த்துவது, மற்றவர்களோடு நாங்கள் இன்புற்று பேசுவது எல்லாம் எங்களை அறியாமலே ஆண்டவனுடைய பெரியோர்களுடைய ஒவ்வொரு கொடை எல்லோருக்கும் இருக்க வேண்டும். மேன்மையான முறையிலே நாங்கள் எந்த ஒரு காரியத்தை நாங்கள் சிந்திப்பதாக இருப்போமாக இருந்தால் நிச்சயமாக விதமான சௌபாக்கியங்களும் நிறைந்தோங்கும் என்பது உண்மை. அந்த வகையில் ஆலய நிர்வாக சபையினர்கள் சார்பாக சித்தி விநாயகர் பெருமானுடைய அரும்பெரும் சார்பாக அடியார்கள் சார்பாக ஒருவரை நாங்கள் வாழ்த்துவது என்று சொன்னால் உண்மையிலே நாங்கள் எல்லோரும் மேன்மைக்குரியவர்கள், பெருமைக்குரியவர்கள்.
பிரசாந்தன் குருக்கள் ஐயாவை அவரை பற்றி நாங்கள் சொல்வதற்கு ஒன்றுமில்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வேதத்திலும் சரி அல்லது ஆன்மீகம் சம்பந்தமான விளக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய அன்பை வேண்டி உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை கொடுக்கின்றவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாய் திருநாட்டில் இருந்து முதல் முதலாக இந்த ஐரோப்பா கண்டத்துக்கு வந்தது சித்தி விநாயகர் பெருமான் ஆலயத்திற்கு. உங்கள் எல்லோருடைய கரகோஷம். இந்த சித்தி விநாயகர் பெருமான் 2-3 ஆண்டுகள் தவிர்த்து இன்று மற்றும் ஆலயங்களுக்கும் 13-14 ஆண்டுகளுக்கு மேலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் சென்று தன்னுடைய ஆன்மீக பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்றார் என்று சொன்னால் உண்மையிலே நாங்கள் போற்றத்தக்கவர்கள், வாழ்த்தத்தக்கவர்கள். பிரசாந்தன் குருக்கள் அவர்களை நான் தான் இதை சொல்ல வேணும் என்றில்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நீங்களே அவரை பற்றி என்னென்ன விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ நீங்களே சொல்லிக் கொள்ளலாம். அவ்வளவு பெருமைக்குரியவர், நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்றில்லை. சென்ற 1-2 ஆண்டுகளுக்கு முன்பதாக தமிழ்நாட்டில் 24ஆம் ஆண்டு ஜனவரி மாதம், 24ஆம் ஆண்டு ஜனவரி மாதம், இன்னும் ஒரு வருஷம் கூட செல்லவில்லை, இந்தியா தர்மபுரம் ஆதீனத்தில் இந்தியாவிலே வந்து எத்தனையோ பெரிய பெரிய குருமார்கள் இருக்கின்றார்கள், இசைக்கலைஞர்கள் இருக்கின்றார்கள், வித்வான்கள், மேலோங்கிய பண்டிதர்கள், புலவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த ஒரு ஆசை கிடைப்பது என்று சொன்னால் அரிதிலும் அரிது. அப்பேற்பட்ட ஒரு பெருமை இந்தியாவிலே அந்த ஆதீனத்திலே பிரசாந்தன் குருக்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால், அதுவும் இந்தியாவில் பெருமைக்குரிய ஆளுநர், இந்தியா தமிழ்நாட்டுக்கு இவர் ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய முன்னிலையில் பிரசாந்தன் குருக்கள் ஐயாவுக்கு ஒரு கௌரவ பட்டம் கிடைத்தன. உண்மையிலே இலங்கை திருநாட்டுக்கு அது ஒரு பெருமையை கொடுக்கின்ற ஒரு விஷயம். திருநாட்டிலும் கூட பழைய குருமார்கள் நயினாதீவு நாகபூசணியம்பாள் ஆலய பிரதம பழமை வாய்ந்த மேன்மையான குருமார்களுக்கு கிடைத்த பட்டம் மிகவும் நிறைந்த வயதிலே கிடைத்த பட்டங்கள். ஆனால் பிரசாந்தன் குருக்கள் ஐயாவுக்கு சிறு வயதிலே இந்த பராயத்திலே அவருக்கு இந்த பட்டம் கிடைத்தது என்று சொன்னால் உண்மையிலே இலங்கை திருநாட்டுக்கு கூட இப்படி பெருமை கிடைத்ததை நினைத்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும், மேன்மைப்பட வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பெருமைக்குரியவர் பிரசாந்தன் குருக்கள் ஐயா. அவர் இந்த ஆலயத்துக்கு பல ஆண்டு காலங்களாக வருகை தந்து மற்றும் ஆலயங்களில் ஆன்மீக பணிகளை ஆற்றி மேன்மையான முறையிலே சமயத்துக்கும் தமிழுக்கும் சமுதாய கலாச்சார பண்பாடு விழுமியங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றார் என்று சொன்னால் உண்மையிலே நாங்கள் எல்லோரும் பெருமைக்குரியவர்கள். அந்த வகையில் அவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். அனைவருடைய கரகோஷத்தோடு பிரசாந்தன் குருக்கள் ஐயா அவர்களுக்கு அனைவருடைய வாழ்த்துக்கள். தினம் பம் சித்தி விநாயகர் பெருமான் தவில் நாதஸ்வர கலைகளுடைய உதவியோடு அவருக்கு கௌரவிப்பு விழா இருக்கின்றன. அனைவரும் உங்கள் கரகோஷத்தோடு இந்த கௌரவிப்பு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்வோமாக. நன்றி. அவர்கள் பிரசாந்த குருக்கள் ஐயா.
அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரசாந்த குருக்கள் அவர்களை பற்றி சொல்லுவதாக இருந்தால் நான் சொல்ல சொல்ல உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து பிறக்க வைத்து வளர்த்த காலம் முழுக்க அவர் இங்கே வந்து கொண்டிருக்கார். ஆகவே எங்களுக்கு ஏதோ சிறு வயசுல தெரிந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும், அதாவது நான் இப்போ வெளியால் வரைக்கும் கேட்டேன், குருக்கள் எப்போ நீங்கள் எங்களோட முதல் முதல் வந்த நீங்கள்கிட்ட 2002ஆம் ஆண்டு. ஆனால் நான் நினைச்சது 2012ஆம் ஆண்டு. அவ்வளவு காலமாக கிட்டத்தட்ட இவ்வளவு வருடம் 22 வருடங்களாக எங்களுக்கு வந்து அவருடைய சொன்ன நான் தான் முதலில் பிள்ளையை பெற்று வளர்த்த மாதிரி நாங்கள்லாம் அவருக்கு கல்யாணம் பேசினதுண்டா என்ன, அவர் கல்யாணம் செய்ததுண்டா என்ன, பிள்ளை பிறந்ததுண்டா என்ன, அதாவது குருக்களாக வந்ததுண்டா என்ன, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் செய்த மாதிரியே அவர் ஒவ்வொன்றுக்கும் வேற வேற ஒவ்வொரு வருடமாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருப்போம். அப்போ ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு இவ்வளோ காலமும் சந்தோஷப்பட்டு கொண்டு வந்தாங்க. இறுதியாக எங்களுடைய கும்பாபிஷேகத்தை கூடி இந்த முறை அழகாக நடத்தி விட்டார். அப்போ அதுக்கும் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று சில நேரங்களில் இங்கே பிரசாந்த குருக்கள் அவர்கள் பிரசங்கம் வைக்கின்ற போது சில வேளை நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் இது என்ன இப்படி கம்ப்யூட்டருக்கு பதிஞ்ச மாதிரி அப்படியே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். சில வேளை நாங்கள் கம்ப்யூட்டரில் பதிஞ்சு வச்சாலும் சிஸ்டத்திலே எதுவும் பிழை வந்து பிழையாக போயிடும். ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு பிழையும் பெறாமல் அந்த மாதிரி அதை என்னென்னு சொல்கிறது, நாங்கள் அவைன்ற முறையில் சொல்லாட்டிலும் எங்களோட இதில் அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லலாம். அதனுடைய அவர் மேல் மேலும் இன்னும் பல பட்டங்களையும் பெற்று இன்னும் எங்களுடைய சைவ கலாச்சாரம், சைவ கோவில்கள், இந்து கோவில்கள், எல்லா கோவில்களுக்கும் வருகை தந்து இன்னும் திறம்பட நடத்த வேண்டும் என்று எங்களுடைய ஸ்ரீ சித்திநாயகர் ஆலயம் மூலமாக அவருக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிப்பதோடு அவரிடமிருந்து நாங்கள் ஆசிகளையும் பெற்றுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக இங்கே பொன்னாடை போர்த்து அதாவது கௌரவிக்கப்படுகின்றது. அனைவரும் பார்த்து ரசிக்கவும். நன்றி.
வணக்கம். கம் ஸ்ரீ சித்தி விநாயகர் திரு செந்தன்மையாளனே, தருமை ஆதீனம் மனமுவந்தளித்த சிவாகம கலாநிதி விருது போல் நின்றும் உலகில் புகழ்தனை பெறுவாய். கல்வியும் கேள்வியும் கனித்தமிழ் மொழியும் நல்லிசை மரபமைப்பும் கற்றுக் கொடுக்கும் அருமறை வித்தகனே, உலக நலனை உளத்தில் கொண்டே எட்டு திக்கும் ஒலிக்கும் உன் மந்திரம் ஊற்றுக்கண் திறந்து உலகுக்கு நீர் பெருக்கும். அதுபோல உன் நாவினில் ஊற்றும் நற்றமிழ் வார்த்தைகள் நாடெல்லாம் பரவி சைவம் வளரட்டும். உன் நற்பணியால் வையகம் சிறக்கட்டும். தேவரும் மகிழ்ந்து மும்மாறி பொழியட்டும். நீண்ட அட்டசித்தி ஐஸ்வர்யம் ஆனபல வேறு பெற்று இப்புவியில் வாழ்க சிறந்து. அட்டசித்தி ஐஸ்வர்யம் ஆனபல வேறு பெற்று இப்புவியில் வாழ சிறந்து வளர உன் பணி வாழிய வாழியவே. இங்கனம் கம் சித்தி விநாயகர் ஆலய நிர்வாகம்.
எம்பெருமான் ஸ்ரீ சித்திவிநாயகர் பெருமானுடைய அரும்பெரும் கருணையும் சைவ சமய கலை கலாச்சார சம்பிரதாய விழுமியங்களையும் மேற்கொள்கின்ற பிரசாந்தன் குருக்கள் ஐயா அவர்களுக்கு பாதம் பணிந்து கம் சித்திவிநாயகர் ஆலயத்தில் வழங்கப்பட்ட வாழ்த்து மடல். இந்தியாவில் வழங்கிய சிவாகம கலாநிதி என்ற பட்டத்தை ஆலய நிர்வாக சபையினர்கள் அந்த வகையில் அனைவருடைய கரகோஷத்தோடு ஆசிகளையும் கோரி வாழ்த்துகின்றோம்.
நல்ல சொற்பொருள் நாளும் நடாத்தவும் எல்லா நாடரும் பேரின்பம் எய்தவும் வெல்லும் யானை முகத்தினை மேவிவாள் நல் வல்லவைக்குரியானை வாழ்த்தி வணங்குவான். சித்தி விநாயகப் பெருமானுடைய திருப்பரந்தாள் சிரமேற்தாங்கி பிள்ளையாருடைய ஆலயத்திலே எமக்கு ஆன்மீக பணியாற்ற கிடைத்த ஒரு பேரை பெரிதாக கருதி வாழ்நாளிலே அதை முதன்மதாக கொண்டு பிள்ளையாருடைய பணியை செய்து வருகிறோம். இங்கு 2002ஆம் ஆண்டு இங்கு பெருந்திருவிழாவுக்காக நம்மை அழைத்தார்கள். முதலாக ஜெர்மனிக்கு காலடி எடுத்து வைத்து இங்கு வந்தபோது இங்கு எல்லாரும் என்னை வரவேற்றார்கள். அத்தனை பேரும் இன்னும் இங்கு பிள்ளையாரோடு தான் இருக்கிறார்கள். எல்லோரும் பிள்ளையாரோடு இருக்கிறார்கள். நான் இங்கு உள்ளே வருகின்ற பொழுது இங்கு ஒலிநாடாவிலே பாடல் ஒலித்தது. தங்க நிற சூரியனைப் போல பொன் அங்கி சாத்தி அமர்ந்த பிள்ளையாரே என்கின்ற பாடல் ஒலித்தது. அந்த பாடல் நமக்கு வாழ்நாளிலே மறக்க முடியாது. உள்ளே வரும்பொழுது இங்கே ஒலிநாடாவிலே ஒலித்த பாடல். அப்படி அந்த பாடல் இன்றும் எமது மனதிலே, நான் இங்கு வந்து பிள்ளையாரை தரிசித்தது இன்றும் மனதிலே நிழலாடுகிறது, என்றும் ஆடும். அந்த பிள்ளையாருடைய திருவருள் பேறு மகத்தானது. பிள்ளையாருடைய ஆலய நிர்வாக சபையினர்கள் அவர்களுடைய முகஸ்துதிக்காகவோ அல்லது எனது கௌரவத்தை நான் ஏற்றதற்காகவோ அவர்களை பாராட்டவில்லை. அவர்களை பாராட்டி கொண்டே இருக்கிறேன், எப்பொழுதுமே சொல்லிக் கொள்வேன். ஆலயத்தை அறநெறி வழுவாது நிர்வகித்து வரக்கூடிய ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறமை உடையவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் இங்கு வந்து 2-3 ஆண்டுகள் கழித்து இந்த ஆலயத்தை சொந்தமாக்கும் பொழுதும் நான் இங்கு இவர்களோடு கூட அதனைத் தொடர்ந்து ஆலயத்திலே பல திருப்பணிகள் நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகம் நான் நினைக்கிறேன் 2008ஆம் ஆண்டு அந்த கும்பாபிஷேகத்திலேயும் இங்கு சர்வசாதகாச்சாரியாராக பணியாற்ற கிடைத்த பேறு பெரியது. போல சமீபத்திலே நடைபெற்ற கும்பாபிஷேகத்தையும் நாம் நடாத்த பிள்ளையார் அருளியது பெரியது. இந்த ஆலய நிர்வாக சபையினர்களுடைய உள்ளம் பெரியது, பிள்ளையாருடைய திருவுருவம் பெரியது, வந்து வழிபாடு செய்கின்ற அடியார்களுடைய உள்ளம் அன்பு பெரியது. இப்படி எல்லாமே பெரிதாக பெரிதாக வந்து இன்றைய தினம் பிள்ளையாருடைய வளாகமும் பெரிதாகி இருக்கிறது. எல்லாமே பிள்ளையாருடைய திருவருள் என்று கூற வேண்டும். பிள்ளையாருக்கு ஆலயம், பிள்ளையாருடைய வளாகமே ஒவ்வொன்றும் மெதுமெதுவாக ஆண்டுதோறும் பிள்ளையாருக்கே சொந்தமாகிக் கொண்டிருக்கிறது. இங்கு வடக்கு திசை நோக்கி பிள்ளையார் பார்த்தார். இங்கே வடக்கு புறம் இருக்கின்ற கட்டடம் அவ்வளவும் பிள்ளையாருக்கு சொந்தமாகிவிட்டது. மேற்கு புறத்திலே வெளியிலே யாகசாலையை வைத்து கும்பாபிஷேகம், இன்னும் மேற்கு புறத்திலே இருக்கின்ற கட்டடங்களும் சொந்தமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இன்னும் இந்த பிள்ளையார் எந்தெந்த திசையிலே எல்லாம் பார்த்து தன்னுடைய வளாகத்தை பார்க்கிறாரோ அந்த வளாகம் பிள்ளையாருடைய கண்ணுக்கு பட்டவுடனே அது பிள்ளையாருக்காக மாறிவிடுகிறது. இது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, இந்த நிர்வாக சபையினருடைய அயராத முயற்சி.
அவர்கள் நிர்வாக சபையினர்கள் என்று மாத்திரம் சொல்லுவதை விட ஒவ்வொருவரும் உறவினர்கள் போல, சகோதரர்கள் போல, நண்பர்கள் போல இங்கு இருந்து பிள்ளையாருடைய பணியை ஒவ்வொருவரும் கோஆபரேட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட நிர்வாக சபையினர்கள் உயர்ந்த உள்ளம் கொண்டு ஆரம்பத்திலே தருமையாதீனத்தினாலே எம்மை அழைத்து விருது வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆலயமாக பாராட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றிகள். இந்த பிள்ளையாருடைய ஆலயத்திலே எமக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த விழா தர்மயாதீனத்திலே எமக்கு எடுத்த விழாவை காட்டிலும் பெரிதாக நான் மகிழ்ந்து கொள்ளுகிறேன். ஏனென்று சொன்னால் நாம் இங்கு பிள்ளையாரோடு வளர்ந்திருக்கிறோம். நாமும் இங்கு மயிலன் அவர்கள் சொன்னார்கள், பிள்ளையாரோடே எமது வளர்ச்சியும் சென்றிருக்கிறது. அதனாலே இது எமக்கு பெரியது. அவ்வளவு தூரம் உயர்வாக எம்மை மதித்து பாராட்டி கௌரவித்திருக்கக்கூடிய ஆலய நிர்வாக சபையினருக்கு எமது குடும்பம் சார்ந்த உளமார்ந்த நன்றிகளை இந்த இடத்திலே பதிவு செய்து, தேவஸ்தான குருக்கள் ஐயா அவர்களும் உங்களுக்கு பாலா ஐயாவை பற்றி நான் இங்கு சொன்னால் கொல்லந்தெருவில் ஊசி வித்த கதையாக மாறும் என்று சொன்னால் அவரோடு நீங்கள் சீவிக்கின்றவர்கள். அவர்களும் என்னோடு கூட இங்கு வந்தவர்கள் தான். அவர்களை பிள்ளையார் இங்கேயே பிடிச்சி வச்சுட்டார். என்ன கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார், அப்பப்போ வந்து போக சொல்லி, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு பேரும் ஒன்று போல வந்தவர்கள். அந்த வந்த வருடமே எங்களுடைய குருக்களையா தெய்வேந்திர குருக்களையா அவர்களை நான் பார்த்து, அவர்களுடைய பணிகளை பார்த்து வியந்து இங்கு இருக்கக்கூடிய வேறு குருமார்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த ஜெர்மனி திருநாட்டிலே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்குள் ஒரு உயர்வான நிலையிலே இருக்கக்கூடியவர் என்றதனை நான் இங்கு எப்போ எத்தனையோ தரம் பதிவு செய்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சிவாச்சாரியார் தெய்வேந்திர குருக்களையா அவர்கள் இந்த ஆண்டு பிள்ளையாருடைய மகோத்சவத்தை செய்கின்ற பொழுது எமக்கு இந்த கௌரவ மகிழ்ச்சி. எனவே அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றிகளை குடும்பம் சார்ந்து தெரிவித்து, அதுபோல ஏனைய குருமார்கள் இங்கு ராஜனையா இருக்கிறார், தம்பி பிரசாதனையா அவர்கள் பிள்ளையாரை மிக அழகாக அலங்காரப்படுத்தி பார்க்கிறார்கள். அதுபோல ஒவ்வொருவருமே இந்த பிள்ளையாருடைய ஆலயத்தினுடைய தெய்வீக வளர்ச்சியில் பணியாற்றுகிறவர்கள். அனைவருக்கும் வழிபாடுகளிலேயும் இங்கு தவறாது கலந்து கொள்ளுகின்ற அடியார் குலாத்தினர், அன்பு உள்ளம் கொண்டவர்கள், பிள்ளையார் மீது பாடி துதிப்பவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய உளப்பூர்வமான நன்றிகளையும் இந்த இடத்திலே தெரிவித்து, மேலும் என்னால் முடிந்தவரை பிள்ளையாருடைய சன்னிதானத்திலே ஆன்மீக பணி ஆற்ற நான் கடமைப்பாடு உள்ளதாக இருக்கிறேன் என்பதனையும் தெரிவித்து, ஆலய நிர்வாக சபையினருக்கும் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். பிள்ளையாருடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற எந்த ஒரு ஆன்மீக பணியாக இருந்தாலும் நான் ஜெர்மனியிலே வந்திருக்கின்ற பொழுது முதற்கண் பிள்ளையாருடைய பணியைத்தான் பார்ப்பேன் என்பதனையும் இந்த இடத்திலே உறுதிமொழியாக கூறிக்கொள்கிறேன்.
இருக்க பிரார்த்தித்து எல்லோர்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து இந்நேரத்தில் இந்தியா, தென்னிந்தியா, தமிழ்நாடு தருமை ஆதீனத்திற்கும் என்னுடைய உளப்பூர்வமான நன்றி நமஸ்காரங்களையும் தெரிவித்து என்னுடைய ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றிகள் உரித்தாக.
ஸ்ரீராம ராம ஜெய ராம ராம நமோ. ஸ்ரீராம ராம ஜெய ராம ராம நமோ. ஜெய ராம ராம ஜெய ராம ராம நமோ.